அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் சாத்மீகம் உங்கள் முன்னே. இப்போ இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நான் சொல்ல போகிறேங்க. அதாவது திரையுலகத்தில் 60-70 வருடங்களுக்கு முன்னாடி திரையுலகத்தையே கலக்கி அற்புதமான கருத்துக்களை நகைச்சுவையில் சொல்லி நம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திய மகா நடிகர் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களை பற்றி உங்களிடம் நான் கூறப்போகின்றேன். அவர் திரையுலகத்தில் செய்த ஒரு காட்சியை பற்றி தான் உங்களிடம் நான் இப்பொழுது கூறப்போகின்றேன். அந்த படத்தில் அவர் பெரிய பக்திமானாக இருப்பாருன்னு வச்சுக்கலாம். கடவுளை அவ்வளோ தூரத்துக்கு கும்பிடுவார். அதனால் என்ன செய்வார்னு சொன்னால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னு சொன்னால் சாமியார்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் வீட்டில் வடை பாயத்தோட சாப்பாடு போட்டு அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவருடைய மனைவி டி.எம். மதுரம் அலமு அலமுன்னு பேரில் நடித்தாங்க. இங்கேருந்து இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வார வாரம் இப்படி செய்கிறதுனால வீட்டில் உள்ள சொத்தெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ உள்ள மனைவிகள்லாம் கணவன்கிட்ட எழுத்து பேசவே மாட்டாங்க. அவங்க எது சொல்கிறாங்களோ அதுதான் வேத வாக்கு. அவங்க கோடு போட்டாங்க அதை தாண்டவே மாட்டாங்க. பயபக்தியோடு இருப்பாங்க. அவங்க ஏன் என்னன்னு கேட்கறத வேலை, அவங்க சொல்கிற பேச்சுக்கு மறுப்பே இருக்காது. அப்படி வாழ்கிற காலம் வந்து மனைவிகள். கணவன் மனசு கோணவும் கூடாது. கணவன் இவ்வளோ பெரிய தவறு பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது எடுத்து சொல்லணும், யார் சொல்கிறது, எப்படி சொல்கிறது? அதனால் இந்த அம்மா மனைவியாக இருக்கவங்க ரொம்ப குழம்பி போயிருந்தாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை வந்த பிறகு சாமியார்கள்லாம் இவர் வீட்டில் சாப்பிட்றதுக்காக கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்மாத்து அப்போ இவர் வராரு. ஐயா என்.எஸ். கிருஷ்ணன் ஐயா வராங்க இங்கேருந்து. அலமோ அப்படின்னா சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. சவார் சாமியார்கள்லாம் வீட்டில் சாப்பிட்றதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், குளிச்சுட்டு வந்துடுறேன், வர்றவங்க எல்லாரையும் உட்கார வை, சாப்பாடெல்லாம் போட்டு வேண்டியதெல்லாம் இந்த வாரமும் கொடுத்து அனுப்புன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே செய்கிறாங்க. ஆகட்டும் சுவாமின்னு அனுப்பிடுவார். இவர் குளிக்க போயிடுறார். ஊரில் சாமியாரெல்லாம் வராங்க. அவங்க சாப்பிட்ற வடை பாயாசம் லட்டு சுச்சி கிச்சி எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுறாங்க. வச்சிருப்பாங்க. சாமியாரெல்லாம் அப்படி பார்க்குறாங்க. போன வாரத்தை விட இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமாக இருக்கடா. டேய், இந்த தடவை ஜிலேபியும் கூட வந்திருக்கு பத்தியா, ஜிலேபி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாமியாருக்கெல்லாம் அப்படியே கூட்டு கூட்டு அந்த இருக்கிற பட்சணங்களை பார்த்துட்டு அவ்வளோ வாயை ருசிக்க அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு அளவு இருக்காங்களா, அந்த அம்மா இருக்காங்களா, அவங்க அந்த பதார்த்தோட நேற்று ஒரு உலக்கையும் கொண்டாந்து வைக்கிறாங்க அங்கே. இதை சாமியார்கள் அப்படியே பார்த்துட்டு உலக்கையை பார்க்குறாங்க. உலக்கையை பார்த்த பிறகு என்னது உலக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 10 கொண்டு சீண்டி, ஏண்டா பக்கத்துலேயே ஒரு உலக்கை இருக்கு, எதுக்கு? அதான் தெரியல, எனக்கும் குழப்பமாக இருக்குது. உனக்கு தெரியுதா எதுக்கு உலக்குன்னு? தெரியலையா அப்படின்றான். இன்னொருத்தர் உலக்க இருக்கு எதுக்குன்னு தெரியுதா? தெரியலையே அப்படின்னு சொல்ல. சரி ஏன் சந்தேகம்? அம்மாட்டி கட்டுறோம். அம்மா அப்படின்னு சொல்கிறார். சுவாமி இதை வந்துட்டு சுவாமி ஒடியாரங்க. இல்லைம்மா, வார வாரம் சாப்பாடு போகும்போது சகல பட்சணத்தோட நல்ல விதமாக சாப்பாடு கொடுப்பீங்க, வேண்டிய பொருள்லாம் கொடுத்து அனுப்புவீங்க. இந்த வாரம் வினோதமாக ஒரு உலக்கையும் கொண்டாந்து வச்சிருக்கீங்களே, எதுக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சாமி, எங்கள் ஐயா ஒரு வேண்டுதலை பண்ணியிருக்காரு. இந்த வாரத்தில் உங்களுக்கு சாப்பாடுலாம் போட்டு வேண்டியதெல்லாம் கொடுத்து இந்த உலக்கையால் ஒரு அடி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறாரு. அதுக்காக தான் அந்த உலக்கையை கொண்டு வச்சிருக்கேன். அடியா, உலக்க அடியா அப்படின்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறான். டேய் உலக்க அடியாண்டான, அப்பாப்பா உலக்கடி எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுப்பா, உனக்கு உலக்கடி சுத்தமான கொடுக்காது, ஒரு அடி பட்டுச்சுன்னா முதுகே வீங்கிடும்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது அப்படியே அங்கேருந்து ரெண்டு பேரும் வெளியே போகிறாங்க. இந்த பக்கமாக இந்த சாமியார் வெளியே போகிறாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் அந்த உலக்கையை பார்த்துட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. புளிச்சு கிழிச்சு அங்கேருந்து வராரு. வந்த பிறகு அலமோ சுவாமி இதை வந்துட்டேன், என்னது என்னது எல்லா பிரச்சனையும் இருக்கும், சாமியார் ஒருத்தரோட கடமை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சுவாமி என்னை மன்னிச்சிருந்தீங்க, பெரிய தப்பு நடந்துட்டு அப்படின்றாங்க. என்ன சொல்லு அப்படின்றாங்க. இல்லை சுவாமி, இந்த சாப்பாடெல்லாம் வச்சு கூட உலக்கையை வச்சிருந்தேன், அந்த உலக்கையை பார்த்துட்டு இந்த சாமியார்லாம் கேட்டாங்க வேணும்னு சொல்லிட்டு, ஐயோ எங்கள் வீட்டுக்காரருக்கு உத்தரவு இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. ஐயோ என்ன தப்பு செஞ்சுட்டேன், அவங்க கேட்டால் கொடுக்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு உலக்கை எடுத்து கையை வச்சுட்டு சாமி உலக்க இருந்தாங்க, ஐயோ எங்களுக்கு வேணாம் உலக்க இருந்தாங்க, ஐயோ ஓடுறா ஓட்டம். அந்த திரையரங்கு பூரா சிரிச்சு வயிறு புண்ணா போயிடுன்னு வச்சுங்களேன். என்னாச்சு பாருங்க, கணவன் மனசையும் கோண வைக்கல, கணவனுக்கு ஏற்று பேசலை, எதுவுமே இல்லாமல் இந்த அம்மா என்ன செய்யணுமோ செஞ்சு அந்த குடும்பத்தோட சொத்தை கவர்ந்து பண்ணாங்களே. இப்படி புத்திசாலியாக இருந்தாங்க அந்த காலத்தில். இன்னும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.